செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் டென்த் ஸ்டாண்டர்டோட பத்து வினாக்களை தான் பார்த்துட்ருக்கோம். இது பல்வேறு ஸ்கூலில் இருந்த கொஷின் பேப்பர்லேருந்து நான் ரெடி பண்ணியிருக்கிறது. உங்களுக்கு பிடிஎஃப் வேணும்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேவா? உலகம் ஒவ்வொருவரின் கைப்பிடிக்குள் அடங்கிவிட்ட காலம் இது. அன்று பரந்த உலகமாக தோன்றியது இப்பொழுது ஒவ்வொருவருக்கும் எண்ணற்ற வசதி வாய்ப்புகளை அளிக்கிறது. தகவல் பரிமாற்றங்கள், செய்திகள், கலாச்சாரம் மற்றும் அனைத்து பொதுவான செய்தி வெளிப்பாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு சிறிய கிராமிய உலகமாக மாறியிருக்கிறது. இந்திய நாட்டு இளைஞர்கள் பலரின் லட்சிய கனவு வெளிநாட்டு கல்வி. இந்த வெளிநாட்டு கல்வி தகவல் பகுதி ஒவ்வொரு மாணவனுக்கும் அவனுடைய தேவைக்கேற்ப விருப்பமான படிப்புகளை தேர்வு செய்து கொள்ள அளவில்லாத வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் மாணவ சம் சமுதாயம் அவர்களுடைய சரியான கல்வி திட்ட தகவல்களை சேகரித்து கொள்ள அத்தியாவசியப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்திற்கும் தொழில் வாய்ப்புக்கு தேவையான உலக அறிவை நன்கு புரிந்து கொள்ள இந்த கல்விகள் உதவுகிறது. பெற்றோர்களுக்கும் ஒரு பொதுவான முடிவை தேர்ந்தெடுக்க முடிவ முடிவதில்லை. கல்வியானது ஒவ்வொரு குழந்தைக்கும் நீண்ட கால முதலீடாகிறது. நாட்டில் காலத்திற்கு காலம் கல்வியின் நிலைமை மாறி வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் வந்து ரீட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அதனுடைய அர்த்தம் வந்து நல்லா புரிஞ்சிடும். இன்றைய உலகம் எவ்வாறு உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இன்றைய உலகம் ஒவ்வொருவரின் கைப்பிடிக்குள் வந்துவிட்ட காலம் இது அப்படின்றாங்க. அப்போ இதுனா இன்றைய உலகம்தான். அப்போ ஒவ்வொருவரின் கைப்பிடியில். ஓகே, இந்திய நாட்டு இளைஞர்களின் லட்சிய கனவு என்ன? இங்கே மேலே பார்த்தோம். இந்திய நாட்டு இளைஞர்களின் பலரின் லட்சிய கனவு வெளிநாட்டு கல்வி. அப்போ வெளிநாட்டு கல்வி நீங்கள் ஈஸியாக மார்க் வாங்கலாம் இதுலலாம். நாட்டில் காலத்திற்கு காலம் மாறுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாட்டில் காலத்திற்கு காலம் மாறுவது எது? நாட்டில் காலத்திற்கு காலம் கல்வியின் நிலைமை மாறி வருகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கல்வியில் தான் வந்து என்ன வந்து மாற்றம் இருந்துக்கிட்டே இருக்குது. தகவல் பரிமாற்றங்கள், செய்திகள், கலாச்சாரங்கள் நாட்டை எவ்வாறு மாற்றியுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தகவல் கலாச்சாரம் அப்படின்றத நம்ம எங்கேயோ பார்த்தோம் இல்லையா? இதோ இங்கே இருக்குது பாருங்கள். தகவல் பரிமாற்றங்கள், செய்திகள், கலாச்சாரம் மற்றும் தகவல் பரிமாற்றங்கள், செய்திகள், கலாச்சாரம் மற்றும் அனைத்து பொதுவான செய்தி வெளிப்பாடுகள் எல்லாம் சேர்த்து ஒரு சிறிய கிராமிய உலகமாக மாறி இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. அப்போ உலகம் ஒரு கிராமியமயமாதல் அப்படின்னு சொல்கிறது. கல்வியானது ஒவ்வொரு குழந்தைக்கும் எப்படிப்பட்ட முதலீடாகிறது? கல்வியானது ஒவ்வொரு குழந்தைக்கும் நீண்ட கால முதலீடாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீண்ட கால, ஓகேவா? இதே மாதிரி தான் நீங்கள் குறித்து அதை வந்து கரெக்டாக எழுதணும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.